தாராபுரத்தில் 2.03 கோடி மதிப்பீட்டில் புதிய தினசரி சந்தை கடைகள் அமைச்சர்கள் சாமிநாதன், கயல்விழி, நாடாளுமன்ற உறுப்பினர் இ.கே. பிரகாஷ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ரூபாய் 2.03 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய தினசரி சந்தை கட்டிடத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே.இ. பிரகாஷ் முன்னிலையில் இன்று மாலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசுகையில் அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கூறியதாவது: முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்த அனைத்து திட்டங்களும் விரைவாக மக்களிடம் சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு கட்டணமில்லாத பேருந்து பயண திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு, பள்ளி சிற்றாளர்களுக்கு காணொளி காப்போம் திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றனர் என்றனர். தொடர்ந்து தாராபுரம் நகராட்சி சிஎஸ்ஐ தேவாலயம் எதிரில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2.03 கோடி மதிப்பீட்டில் சர்வே வார்டு 6 பிளாக் 3 சர்வே எண் 90 பகுதிகளில் 55 தினசரி காய்கறி கடைகளும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூம், மேலும் ஒரு உணவகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ள இதனுடன் சேர்த்து புதிய சந்தை கட்டிடமும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தாராபுரம் நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன், துணைத் தலைவர் எம். ரவிச்சந்திரன், நகராட்சி ஆணையாளர் முஸ்தாபா, நகராட்சி பொறியாளர் சுகந்தி, உதவி பொறியாளர் கதியராஜன் உள்ளிட்ட அமைப்புகள் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.